நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மத்தியில் ஆளக்கூடிய பாசிச பாஜக மோடி அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். காங்கிரஸ் தலைமையிலே மதசார்பற்ற ஆட்சி, கூட்டணி ஆட்சி மத்தியிலே உருவாக வேண்டும் என்ற கருத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளும், அதிலும் குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் ஒரு தெளிவான முடிவை எடுத்து தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி பிரதான கூட்டணிகளாக இருக்கின்றன. மதசார்பற்ற ஆட்சி மத்தியிலே அமைய வேண்டும் என்று சொன்னால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். இதை தவிர்த்து மூன்றாவது அணி டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணி, கமலஹாசன் உள்ளிட்டவர்களுடைய நான்காவது ஐந்தாவது அணிக்கு வாக்களிப்பது மறைமுகமாக பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கு சமம் என்பதை உணர்ந்த வகையிலே பல்வேறு நிலைகளிலே அனைவர்களும் தெளிவான முடிவை எடுத்து வருகின்றார்கள். மூன்றாவது டிடிவி அணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய நிர்வாகிகள் PADI ரசூலுத்தீன் அவர்களுடைய தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டவர்களெல்லாம் அந்த கட்சியிலிருந்து விலகி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிலே இன்று இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் இணைந்தவர்களை எல்லாம் நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். இணைந்ததோடு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள், காங்கிரசினுடைய வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய வெற்றிக்காக வேண்டி முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று இணைந்திருக்கக்கூடியவர்கள் CHENNAI சுற்றுவட்டார பகுதியிலே எஸ்டிபியினுடைய நிர்வாகிகளாக இருந்தவர்கள். அவர்கள் மத்திய சென்னையிலே அதிகமான பேர் நிர்வாகிகளாக இருந்தவர்கள். மத்திய சென்னையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய Dhayanithimaran அவர்களுக்கும், அதே போல CHENNAI, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களிலே போட்டியிடக்கூடிய திமுக கூட்டணியினுடைய வேட்பாளர்களுடைய வெற்றிக்கும் முழு ஒத்துழைப்பு நல்கி பாடுபடுவதாக இன்று SDPI கட்சியிலிருந்து விலகி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் இணைந்திருக்கக்கூடிய ரசூலுதீன் தலைமையிலான குழுவினர்களை நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். இவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி முஸ்லீம் லீக்கில் இணைந்திருப்பது அவர்களுடைய தெளிவான முடிவுக்கு நாங்கள் எல்லாம் வரவேற்று நம் கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்கு அது துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.